அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் மாதிரி வினாக்கள் 100 வினாக்களில் முதல் 10 வினாக்களை மட்டும் பகுதி ஒன்றில் பார்க்க இருக்கிறோம். இதில் வினாக்கள் மட்டும்தான் இருக்கும். விடைகள் தெரிந்தவர்கள் கருத்துப்பட்டியில் சொல்லுங்க, தெரியாதவர்கள் அறிந்து கொள்ளுங்கள். கேள்வி 1, தாமரை இலை நீர் போல உவமை தொடருக்கு பொருத்தமான பொருளை எழுதுக. அடுத்து இரண்டாவது கேள்வி, இடியோசை கேட்ட நாகம் போல உவமை தொடரின் பொருள் யாது? கேள்வி 3, நீர்க்குடம் இலக்கண குறிப்பு தருக. கேள்வி 4, தண்ணீர் இலக்கண குறிப்பு தருக. கேள்வி 5, அகழ்வார் இலக்கண குறிப்பு தருக. கேள்வி 6, தொல்காப்பியத்தில் உள்ள இயல்கள் எத்தனை? கேள்வி 7, முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர் இந்த அடி இடம்பெற்றுள்ள நூல் எது? அடுத்து கேள்வி 8, ஐங்குறுநூற்றை தொகுப்பித்தவர் யார்? கேள்வி 9, பத்துப்பாட்டில் பொருட்கலவை உடைய நூல், அதாவது அகமும் புறமும் கலந்த நூல் எது? அடுத்து கேள்வி 10, பொறுத்துக. இடது பக்கம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. வலது பக்கம் குறிஞ்சிக்கு நேர பேயனார், முல்லைக்கு நேர ஆ, அதாவது அம்மூவனார், மருதத்துக்கு நேரு ஓதலாந்தையார், நெய்தலுக்கு நேரு கபிலர், பாலைக்கு நேரு ஓரம்போகியார். சரி, பதில் தெரிந்தவர்கள் கருத்துப்பட்டியில் சொல்லுங்க. நன்றி.